Dindigul மாவட்டம் செம்பட்டி அருகே தனியார் ATM-ல் வைப்பதற்காக கொண்டு சென்ற ரூபாய் 29 லட்சத்தை கத்தியை காட்டி மிரட்டி பறித்துச் சென்ற 3 கொள்ளையர்களை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கனிராஜ் வழங்கிட கேட்கலாம். இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன கனிராஜ்?
வணக்கம். தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியைச் சேர்ந்தவர் முருகன். இவர் தனியார் ATM-ல பணம் வைக்கும் ஏஜென்சி நடத்தி வருகிறார். இவரிடம் வத்தலக்குண்டு அருகே உள்ள விருவீடை சேர்ந்த நாகார்ஜுன், இவர் தற்போது தேவதானப்பட்டியில் குடியிருந்து வருகிறார். இந்த முருகனிடம் நாகார்ஜுன் வேலை பார்த்து வருகிறார். முருகன் திண்டுக்கல் மாவட்டத்தில் 18 தனியார் ATM மையங்களில் பணம் செலுத்தும் ஏஜென்சி நடத்தி வரும் நிலையில் இவர் நாகார்ஜுனாவிடம் பணத்தை கொடுத்து ஒவ்வொரு ATM-இலும் வைத்து வர சொல்லியிருந்தார். அதன்படி அவர் வத்தலகுண்டு, பட்டிவீரன்பட்டி, கே சிங்காரக்கோட்டை, செம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் ATM-இல் தனியார் ATM-இல் பணத்தை வைத்துவிட்டு சின்னாளப்பட்டி ATM-இல் பணம் வைப்பதற்காக அவருடைய பைக்கில் ஒரு பேக்கில் சுமார் 29 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு செம்பட்டி அடுத்த புதுக்கோடாங்கிப்பட்டியிலிருந்து சின்னாளப்பட்டி செல்லும் வழியில் அம்பாத்துறைக்கும் புதுக்கோடாங்கிப்பட்டி இடையில் போகும்போது ஒரே பைக்கில் 3 பேர் வந்து கத்தியை காட்டி அவரை கொலை செய்து விடுவதாக மிரட்டி நாகார்ஜுனிடம் இருந்து 29 லட்சத்தை பறித்துவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். இது குறித்து நாகார்ஜுனா முருகனிடம் தெரிவித்த தகவலை எடுத்து முருகன் செம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் செய்கிறார். இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த நபர்களை தேடி வருகிறார்கள். போலீசாரோட முதல் கட்ட விசாரணையில் அந்த சிசிடிவி கேமரா காட்சியில வைத்து அந்த திருட வந்த 3 கொள்ளையருடைய வாகனத்தின் எண்ணை வைத்து அது தேவதானப்பட்டி பகுதியைச் சேர்ந்த வாகனம் என்பது தெரிய வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில நாகார்ஜுனாவும் தேவதானப்பட்டியை சேர்ந்தவர் என்பதால் இவருக்கும் அந்த கொள்ளைக்கு தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கனிராஜ்.